அத்தை எப்ப அத்தை சாமி பாப்போம்?
இப்ப போய் பாத்திர வேண்டியதாண்டா, அவ்வளவுதான்.
அக்கா பொம்மை வாங்கிக்கோக்கா.
இல்ல வேணாங்க.
அக்கா பார்க்கா, என்னக்கா அப்படியே போற, வாங்கிக்கோக்கா.
என்னது அக்காவா? இதுக்காகவே வாங்க மாட்டேன்டா உன் கடையில.
அக்கா பஸ்லாம் இருக்குக்கா, கார்லாம் வச்சிருக்கீங்க, வாங்கிட்டு போக்கா.
இல்ல வேணாங்க, வேணான்னா விட்டுருங்களேன்.
அக்கா வெறும் 200 தான்க்கா. டேய் கேளுடா, அம்மாட்ட வாங்கி தர சொல்லுடா.
அத்தை வேணும் அத்தை.
டேய் இப்பதானடா ரங்கராட்டினம்லாம் விளையாடுன, அமைதியா வாடா.
இல்ல இல்ல எனக்கு வேணும், நீங்க வாங்கி கொடுத்தாதான் நான் வருவேன்.
நான் வாங்கலன்னு உடனே இவ்வளவு தினுசா வேலையை பார்த்துட்டான் பாரு. சரி அழாத வா, வாங்கி தரேன்.
இப்போ வாங்கி தானே ஆகணும். சொல்லுங்க மேம்.
சரி எந்த பொம்மை வேணும் பாரு போ.
பஸ்.
பஸ்ஸா? பஸ் எவ்வளோங்க?
இதுவா?
ம்.
250 வரும் மேம்.
ஏங்க இப்பதான் 200 ரூபான்னு சொன்னீங்க?
அது அப்ப, இப்போ 250 வரும்.
அத்தை, எனக்கு வேணும் தான்.
கொடுங்க.
வேற என்ன பாக்குறீங்களா?
ஐயோ வேண்டாம் வேண்டாம்.
தம்பி.
ஏங்க கொடுங்கங்க, சேஞ்சு கொடுங்கங்க.